DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் நம்ம திருத்தணியை பற்றி பார்க்குறோம். அறுபடை வீடுகளில் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பழனி, திருச்செந்தூர் இதை பற்றி தான் அதிகம் சொல்லுவாங்க. அதை பற்றி தகவல்கள் அதிகம் காணப்படுகின்றன, அதை நம்ம குறையாக சொல்லக்கூடாது. ஆனால் இந்த திருத்தணிகை எந்த ஒரு விதத்திலும் மற்ற கோவில்களுக்கு குறைந்ததல்ல. இந்த கோவிலோட சிறப்புகள் நிறைய நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த கோவில் முருகனுக்கு புஷ்பம் விசேஷம் அப்படின்னு பார்க்குறோம். ஆடி கிருத்திகை அன்னைக்கு சுமார் பத்து லட்சம் பேர் வருவாங்க. அதில் புஷ்ப காவடிகள் அதிகம்னு பார்த்தோம். இந்த புஷ்ப காவடிகள் அந்த சமயத்தில் திருத்தணிகையில் வாடகைக்கு கிடைக்கும். நீங்கள் காவடி எடுத்துகிட்டு போகணும், உங்களுக்கு காவடி வேணும்னா புஷ்பம் எல்லாமே வச்சு உங்களுக்கு வாடகைக்கும் இந்த காவடி கிடைக்கும். இந்த ஆடி கிருத்திகை திருத்தணியில் மூன்று நாள் திருவிழா, மூன்று நாள் திருவிழாவை நடக்கும். அதில் ஒரு நாள் முருகப்பெருமான் கீழே வருவார். முருகப்பெருமான் மலைக்கு மேலேருந்து கீழே வந்து தெப்போற்சவம் நடக்கும். ஒரு நாள் தெப்போற்சவம் நடக்கும். ஆடிக்கிருத்திகை திருவிழாவில் திருத்தணியில் நடக்கிற தெப்போற்சவம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு மெய் செலிர்ப்பாக இருக்கும். முருகப்பெருமான் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அதி அற்புதமாக காணப்படுவார். இந்த கோவிலுக்கு பூதான் விசேஷம்னு சொன்னேன். சூரசம்ஹாரம் சொன்னேன் இல்லையா? ஆறாவது நாள் சம்ஹாரம் கிடையாதுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அன்னைக்கு சாயங்காலம் என்ன பண்ணுவாங்கன்னா, சூரசம்ஹார வேளையில் டன் டன்னா பூ வருமா, கிலோ இல்லை, ஆயிரம் ஆயிரம் கிலோக்களாக பூக்கள் வருமா, திருத்தணி கோவிலுக்கு வருமா. பல்வேறு இடங்களிலிருந்து பக்தர்கள் லாரியில் டெம்போல கொண்டு வந்து பூவை கொண்டு குமிச்சு இந்த முருகப்பெருமான் ஆலயத்தில் சேர்த்து சாயங்காலம், அதாவது சூரசம்ஹாரத்தன்று ஆறாவது நாள் சம்ஹாரம் நடக்கின்ற வேளையில் இங்கே முருகப்பெருமானுக்கு புஷ்பாஞ்சலி நடக்குமா. ஏன் இங்கே பூ விசேஷம்? நம்ம இவ்வளோ தூரம் பூவையே பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? என்ன காரணம் அப்படின்னா, இந்திர பகவான் இந்த முருகப்பெருமானை வணங்கி இருக்கிறான். இந்திர பகவான் திருத்தணியில இந்த முருகப்பெருமானை ஏன் தரிசிக்கிறான், அவனுக்கு என்ன பிரார்த்தனை அப்படின்னா, அவனிடம் இருக்கின்ற சங்கநிதி, பதுமநிதி, சிந்தாமணி, கற்பகத்துரு கற்பகத்தரு, சிந்தாமணி, ஐராவதம், உச்சைவிரசுங்கிற குதிரை எல்லாம் திருப்பாற்கடல் கடைகிற போது கிடைத்தவை. அதே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளை எடுத்துக்கிறாங்க. இவன் இந்த பொருளெல்லாம் இந்திரன் எடுத்துக்கொண்டான். ஆனால் பாருங்க, இந்த பொருட்களை இந்திரன் எடுத்து ஆளுகிற போது அசுரனானவன் கவர்ந்து செல்கிறான். இந்திரன் கூட போருக்கு போயிட்டு இந்திரன் கிட்டேருந்து எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிட்டான். ஒரு அசுரன் பிடுங்கிட்டு போயிட்டான். எந்த அசுரன்? சூரபத்மன் தான். திருச்செந்தூரில் பார்க்குறோம் இல்லையா, சூரபத்மன், அவன் கவர்ந்துட்டு போயிட்டான். இந்த சூரபத்மனிடமிருந்து இவற்றையெல்லாம் மீட்க வேண்டும் என்பதற்காக இந்திர பகவான் திருத்தணியில முருகப்பெருமானை வணங்குறான். இப்படி வணங்குகிற போது அவன் என்ன தெரியுமா பண்ணினானா, என்ன புஷ்பத்தை வச்சான் தெரியுமா? கல்ஹாரம் என்று சொல்லப்படக்கூடிய நீலோத்பல மலர். கல்ஹாரம்னு சொல்லுவாங்க, நீலோத்பலம்னு சொல்லுவாங்க, நீல நிற அல்லின்னு சொல்லுவாங்க. தாமரை அல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நீல நிறத்தில் காணப்படக்கூடிய அல்லி மலர் தான் நீலோத்பலம் என்று வழங்கப்படும், கல்ஹாரம் என்று சொல்லப்படும். இந்திர பகவான் இந்த திருத்தணியில ஒரு சுனை ஏற்படுத்துகிறான். இந்திர சுனைன்னு பேர், இன்னைக்கு இருக்கு இந்திர சுனை. அந்த சுன தீர்த்தத்தில் தீர்த்தம் எடுத்து முருகப்பெருமான அபிஷேகம் பண்ணி ஒரு இந்த இடத்துல கல்கார கொடி ஒன்று நடுறானா. கல்கார கொடி நட்டு அந்த கொடியில மலரக்கூடிய மலர்களை கொண்டு நித்தமும் முருகப்பெருமான வணங்குகிறானா. அப்படித்தான் இந்த ஆலயத்தில் இந்த புஷ்பத்தினுடைய முக்கியத்துவமானது ஆரம்பிச்சுது. அப்படிதான் அந்த பூவை வச்சு வணங்க ஆரம்பிக்கிறான். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் இந்த முருகப்பெருமானுக்கு ஆடி கிருத்திகை தினத்தில், சூரசம்ஹார தினத்தில் புஷ்பங்கள் ஒரு சிறப்பிடம் பெறுகின்றன. இந்திர பகவான் ஆரம்பித்தது. இந்திர பகவானுடைய மகள்தான் தெய்வான இல்லையா, தெய்வான. நம்பிராஜனுடைய மகள்தான் வள்ளி. இந்த ரெண்டு பேரும் இந்த இடத்துல தனித்தனி சந்நிதிகள், திருத்தணியில தனித்தனி சந்நிதிகள் காணப்படுகின்றன. வள்ளியை காதலிக்கிறதுக்கு முன்னால இருந்த முருகப்பெருமான இங்க தரிசனம் பண்ணணும்னா ஆதி பாலசுப்பிரமணியர் அப்படின்னு ஒரு சந்நிதி இருக்கு. இந்த ஆதி பாலசுப்பிரமணியரை பார்த்தீங்கன்னா ஒரு அக்ஷர மாலை வச்சிருப்பார், ஒரு கமண்டலம் வச்சிருப்பார். இது ரெண்டும் எதை குறிக்கக்கூடியது? துறவரத்தை குறிக்கக்கூடியது. ஆனால் இந்த இடத்துல முருகப்பெருமான் வள்ளியை கல்யாணம் பண்ணிட்டார். ஆனால் பாருங்க, ஆதி பாலசுப்பிரமணியம் இந்த இடத்துல அருளுகிறார். அவருக்கு மார்கழி மாசத்துல திருவாதிர தினத்துல ஒரு குளிர்காலங்கிறதுனால வெந்நீரில் அபிஷேகம் நடக்கும் ஆதி பாலசுப்பிரமணியருக்கு.
இங்கே மூலவர் முருகப்பெருமான் நம்ம பார்த்துருக்கோம். திருத்தணியில் மூலவர் முருகப்பெருமான் ஞான சக்தி தரன் அப்படின்னு பேர். ஒரு அஸ்திரம் வச்சிருப்பார், ஒரு ஹஸ்தம் சக்தி ஹஸ்தம்னு பேர். இடது கையை இப்படி தொடையில் வச்சிருப்பார், இப்படி வச்சிருப்பார், இந்த இடத்துல வச்சிருப்பார், இந்த இடுப்பில் வச்சிருப்பார் இடது கையை. இந்த முருகப்பெருமானுக்கு ஞான சக்தி தரன் அப்படின்னு பேர். அதாவது ஞானத்தை கொடுக்க வல்லவர். ஏன்னா அமைதிக்காக தானே இங்கே வந்தார், ஒரு ஓய்வெடுக்கணுங்கிறதுக்கு தானே வந்தார். அதனால் இவருக்கு ஞான சக்தி தரன் அப்படிங்கிற பேர் இந்த திருத்தலத்தில். இந்த முருகப்பெருமானை பார்த்தீங்கன்னா, மூலவர் முருகப்பெருமானுக்கு அவருடைய நெஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துளை காணப்படுமா, ஒரு பள்ளம் இருக்குமா. என்ன காரணத்தினால முருகப்பெருமானுக்கு நெஞ்சில் ஒரு துளை இருக்கு, ஒரு பள்ளம் காணப்படுகிறது அப்படின்னா, சூரபத்மனோடு நடந்த போரில் அவருக்கு ஏற்பட்ட ஒரு காயமா. இன்றைக்கும் அந்த முருகப்பெருமானுக்கு மார்பில் ஒரு ஒரு துளை காணப்படுகிறது. இந்த திருத்தலத்தில் இந்திர பகவான் தனது ஐராவதம் யானையை காணிக்கையாக கொடுத்தான். அதுபோல தேவலோகத்தில் பல காலம் தான் பயன்படுத்திய ஒரு சந்தன கல்லை இந்த முருகப்பெருமானுக்கு ஒரு திருமண சீராக கொடுக்கிறான். பாருங்க, நம்ம வீட்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், நிறைய நம்ம பொண்ணு தானே போய் வாழப்போகுது, நம்ம பொண்ணு நன்னா இருக்கட்டும், நல்ல சௌக்கியமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறோம், இன்றைக்கி ஒரு ஃப்ளாட் வீடு வாங்கி தரோம். அப்புறம் என்ன பண்ணுறோம், ஒரு கார் வாங்கி தரோம், நல்ல ஒரு டிவி வாங்கி தரோம். பொண்ணை பெற்றவர்கள் பல சீர் செனத்திகளை கொடுக்குறாங்க. இன்றைக்கியும் நம்ம பார்க்குறோம். அந்த காலத்திலே பாருங்க, இந்திரன் தனது மகளான தெய்வ யானையை தெய்வானைய முருகப்பெருமானுக்கு திருமணம் செய்து கொடுத்த காரணத்தினால இந்த திருத்தணிகை முருகனுக்கு ஒரு சந்தன கல்லை சீராக கொடுக்கிறான். அந்த கல் இன்னைக்கும் கோவிலில் இருக்கு. இந்த கல்லில் தான் முருகப்பெருமானது அபிஷேகத்திற்கு தேவையான சந்தனம், முருகப்பெருமானது அலங்காரத்திற்கு தேவையான சந்தனம், இதையெல்லாம் இந்த கல்லில் தான் அரைக்கிறாங்களாம். இதைத்தான் முருகப்பெருமானுக்கு சாற்றுவார்கள். இந்த சந்தனத்தில் ஒரு சிறு துளி அபிஷேகம்லாம் முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துளி பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்படும். ஸ்ரீபாதரேணு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சந்தனம் நமக்கு கிடைச்சிது அப்படின்னா, அந்த சந்தனத்தை ஒரு மிளகு அளவு நம்ம உட்கொண்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான பிணிகளும் வராது. இதை பழனியிலையும் நம்ம பார்த்துருக்கோம். பழனியில் நவபாஷான முருகன் தண்டாயுதபாணி, அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் விசேஷம். அந்த எந்த ஜலத்தினால அபிஷேகம் செய்கிறார்களோ அந்த தீர்த்தத்தை உட்கொண்டால் நோய் வராது.
எந்த சந்தனத்தினால முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து அந்த சந்தன குழம்பை நமக்கு பிரசாதமாக கொடுக்கிறார்களோ அந்த சந்தனத்தை நாம் உட்கொண்டால் நமக்கு பிணிகள் வராது. அந்த நவபாஷான முருகன் மீது எந்த ஒரு வஸ்து பட்டாலுமே அது புனிதமடைகிறது. அதனால தான் பழனியில பஞ்சாமிர்தம் விசேஷம். அந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்கிற அந்த பஞ்சாமிர்தத்தை நம்ம சாப்பிட்டா நமக்கு சர்வரோக நிவாரணி அப்படின்னு சொல்லுவோம். எந்த விதமான வியாதியும் வராதுன்னு அர்த்தம். அதனால இந்த திருத்தலத்தில் இந்திர பகவான் கொடுத்த சந்தன கல்லில் தான் இன்றைக்கும் முருகனுக்கு சந்தனம் அரைக்கிறார்கள். அதுவே பக்தர்களுக்கு பிரசாதமாகவும் கொடுக்கப்படுகிறது. இங்கே பார்த்தீங்கன்னா பல பேர் திருத்தணி முருகப்பெருமானை வணங்கியிருக்காங்க, பல பேர் வணங்கியிருக்காங்க. சிவபெருமானே முருகப்பெருமானை வணங்கியிருக்காராம். இந்த திருத்தலத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா வீர அட்டகாச ஈஸ்வரர் அப்படின்னு சிவனுக்கு ஒரு பேர் உண்டு திருத்தணியில். வீர அட்டகாச ஈஸ்வரர், வீரட்டகாச ஈஸ்வரர்னு பேர் சொல்லுவாங்க. என்ன சிறப்பு அப்படின்னா, முருகப்பெருமான் பிரணவ மந்திரத்தினுடைய பொருளை சிவபெருமானுக்கு சொல்றான், உபதேசம் பண்றான். மகன் ஒரு விஷயத்தை தந்தைக்கு உபதேசம் செய்கிறான்னா மகன் எந்த அளவுக்கு தகுதி கொண்டவன், மகன் எந்த அளவுக்கு புகழ் பெற்றவன், அதை சிவபெருமான் நினைத்து ஆஹா தனது மகன் இந்த அளவுக்கு பெருமையுடன் காணப்படுகிறானே அப்படிங்கிற பூரிப்பில் பெருமிதத்தில் அந்த சிவபெருமான் பெரும் குரல் எடுத்து சிரிக்கிறாராம், ஆனந்தப்படுகிறாராம். அதை என்ன சொல்லுவாங்க? அட்டகாசம்னு சொல்லுவாங்க. அதனால இந்த சிவனுக்கு வீர அட்டகாச ஈஸ்வரர் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. விஷ்ணு இந்த இடத்துல ஒரு தீர்த்தம் ஏற்படுத்தியிருக்கார் திருத்தணியில, விஷ்ணு தீர்த்தம்னு பேரு. என்ன காரணத்தினால விஷ்ணு இங்கே தீர்த்தம் ஏற்படுத்தி முருகப்பெருமானை வணங்குகிறார் அப்படின்னா, இந்த மகாவிஷ்ணுவுடைய சங்கு சக்கரத்தை ஒரு அசுரன் கொண்டு போய் விடுகிறான். சங்கு சக்கரத்தை, அந்த சங்கு சக்கரத்தை மீட்பதற்காக மகாவிஷ்ணு ஆகப்பட்டவர் திருத்தணிகை தலம் வந்து இந்த முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக விஷ்ணு தீர்த்தம் உருவாக்கி அவரை வணங்குகிறாராம். அதன் பிறகு சங்கையும் சக்கரத்தையும் மீட்கிறாராம். இந்திரன் எப்படி வழிபட்டான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். வாசுகிங்கிற ஒரு நாம் ஒரு நாகம், வாசுகி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த வாசுகி நாகம் திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது மந்தாரமலை அப்படிங்கிற பெரிய மலை மத்தாக பயன்பட்டது. வாசுகி நாகம் ஒரு கயிறாக பயன்பட்டது. இந்த மலையை சுற்றி வாசுகி நாகத்தை சுற்றி அந்த வாசுகி நாகத்துடைய தலைப்பகுதியில் அசுரர்கள், வால் பகுதியில் தேவர்கள் கடையிறாங்க.
யோசிச்சு பாருங்க, ஒரு நாகத்தை ஒரு கயிறாக கட்டி ஒரு மலையில போட்டு இப்படி கடைஞ்ச அந்த நாகத்திற்கு எத்தனை உபாதைகள், எத்தனை வலி, எத்தனை காயம் ஏற்பட்டிருக்கும். அந்த வாசுகி நாகம் நாகசுனை அப்படின்னு ஒரு சுனையை திருத்தணியில ஏற்படுத்தி தனது உடல் காயங்கள் அகல வேண்டும் என்பதற்காக இந்த முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணித்தான். அடுத்து பாருங்க, ராமபிரான். ராமபிரான் ராவணனை வெல்வதற்கு முன்னால இந்த முருகப்பெருமானை வணங்கியிருக்கானா. திருத்தணிகை முருகப்பெருமான். பாருங்க, நம்ம எல்லாம் போறோமே, இந்த திருத்தணிக்கு அடிக்கடி போகணும். இந்த திருத்தணி திருத்தலத்தில் முருகப்பெருமான் இந்த முருகப்பெருமானை வணங்குகிறான் ராமபிரான். வணங்கின பிறகுதான் இந்த முருகனிடமிருந்து கிடைக்கக்கூடிய படைகளை பெற்றுக்கொண்டு இலங்கைக்கு சென்று ராவணனுடன் போர் புரிந்து அவனை வெல்கிறான். ஜெயிச்ச பிறகு திரும்பவும் ராமபிரான் இந்த திருத்தலத்திற்கு வருகிறாராம். இந்த திருத்தலத்திற்கு வந்து முருகப்பெருமானுக்கு நன்றி சொல்கிறார். அதன்படி இந்த திருத்தலத்தில் விஜயம் செய்த ராமபிரான் தான் விஜய ராகவ பெருமாள் அப்படின்னு இங்கே ஒரு கோவில் இருக்கு. நந்தி பகவான். நந்தி பகவான் வந்து சைவ சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் தனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த முருகப்பெருமானை வணங்குகிறாராம். இங்கே பார்த்தீங்கன்னா நந்தியாறு அப்படின்னு ஒரு ஆறு இருக்கு. நந்தி குகை அப்படின்னு ஒரு குகை இருக்கு. யார் அவர் தவம் செய்த குகை. அதே போல இந்த முருகப்பெருமான ஒரு இஸ்லாமியரும் வணங்கி இருக்கிறாராம். பிரசன்ன காதர் ஈஸ்வரர் அப்படின்னு பேர். பிரசன்ன காதர் ஈஸ்வரன் பேர். இந்த சிவலிங்கத்தை காதர் என்கிற நவாப் ஒரு காலத்தில் அவருக்கு ஏற்பட்ட உடல் உபாதை அகல வேண்டும் என்பதற்காக இந்த திருத்தலத்தில் ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபிக்கிறாராம். மதம் என்பதெல்லாம் கடவுளை பொறுத்தவரை கிடையாது, மகான்களை பொறுத்தவரை கிடையாது. அதெல்லாம் மனிதர்களுக்கு மத்தியில் தான் நீ அந்த மதம் நான் இந்த மதம் நம்ம தான் அடிச்சுட்டு வீழ்கிறோம். ஆனால் கடவுளுக்கு பாருங்க, எல்லோரும் கடவுள் எதை பார்க்கிறாங்கன்னா சோல், ஆன்மாவை மட்டுமே பார்க்கிறார்கள். நம்ம உடம்போட அடையாளம், நம்மளோட ஜாதி அடையாளம், நம்மளோட மதத்தோட அடையாளம் எங்குமே கிடையாது. எந்த ஆலயத்திலும் எந்த தெய்வமும் நம்ம பார்க்கறதில்ல. தெய்வம் எதை பார்க்கறது? மனிதனுடைய ஆன்மாவை பார்க்கறது. அப்படிதான் இங்கே அமைஞ்ச ஈஸ்வரன். இப்படி பல பெருமைகள் திருத்தணி ஆலயத்திற்கு உண்டு. நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.